உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த கட்டுமான குவியல்களையும் கட்டட குப்பைகளையும் கொட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி உலக அளவில் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் பற்றி நன்கு அறிந்த, வள்ளல் பெருமானாருடைய உபதேசங்களை அறிந்த, வள்ளல் பெருமானாருடைய தத்துவங்களை, அவருடைய சுத்த சன்மார்க்கத்தை அறிந்த சாதுக்கள், பார்வதிபுரம் கிராம மக்கள், சன்மார்க்க சங்கத்தவர்கள், வள்ளலார் பற்றியும் அவரது சாகாத கலையை பற்றியும் ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வறிஞர்கள் என பல தரப்பினரும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தவிர அத்தனை கட்சிகளுமே, அத்தனை தமிழ் தேசிய அமைப்புகளுமே ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இது பற்றிய ஒரு பொய்யை, ஒரு ஒரு பித்தலாட்ட பரப்புரையை இந்த கட்டுமான ஆதரவாளர் என்று இருக்கக்கூடிய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டு பேர், ஒன்று நாகலிங்கம் என்பவர், அடுத்ததாக இளங்கோ என்பவர்கள். இவர்கள் இந்த அருள் என்கிற பெயரை முன்னால் இவங்க வந்து இவர்களே ஒரு பட்டப்பெயரை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முதலில் இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இவருடைய பெயர் வந்து ஒருவருடைய பெயர் இளங்கோ, இன்னொரு பெயர் நாகலிங்கம். இவர்கள் அதில் அந்த ஏபிஜே அருள் இளங்கோ என்ற ஒரு பெயர் வைத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜே என்பது அருட்பெருஞ்சோதி என்பதை குறிக்கக்கூடியது. இவரே ஒரு பட்டப்பெயரை வச்சுக்கிட்டு கூட அருள் என்று சேர்த்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பிரதிநிதிகள் போல இவர்கள் வந்து வலம் வந்து கொண்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய் பரப்புரைகளை இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடிகிறது. எனவே இந்த இளங்கோ நாகலிங்கம் என்ற இந்த இரண்டு கேரக்டர்கள் தான் இந்த ஒட்டுமொத்தமான பெருவெளியில் நடக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறார்கள். நம்ம தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் இதையெல்லாம் வந்து முன்னெடுத்து செய்வதை போல நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்முடைய புலனாய்வு குழுவினர் வந்து மிக ஆழமாக ஆய்வு செய்து கிட்டத்தட்ட முழு விவரங்களையுமே எடுத்துட்டாங்க. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கேரக்டர்கள் என்ன, எதற்காக இவர்கள் இவ்வளவு தொலைவு வந்து இதில் ஈடுபாடு காட்டுறாங்க? தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது திமுக அரசாங்கம் செய்தது என்கிற ஒரு பெருமை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலாருக்கு வந்து தொடர்ந்து நாங்கள் தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம் அப்படின்னா பிஜேபியோ இல்லை உள்ளிட்ட சங்க பரிவார கட்சிகளுக்கு ஒரு சவால் விடக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும் என்கிற இது போன்ற ஒரு பெருமைக்காகத்தான் அவர்கள் வந்து மிக முக்கியமாக செய்கிறாங்களே ஒழிய ஒரு அதனுடைய கிரெடிட் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அவற்றை தேடிக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் தான் திமுக அரசுக்கு இருக்கிறதே தவிர, ஆனால் எப்பாடுபட்டாவது உள்ளே தான் கட்டியாக வேண்டும், பெருவெளிக்குள் தான் கட்டுவோம், சர்வதேச அளவிற்கு வள்ளலாரை கொண்டு சென்று விட்டு தான் மறுவேளை என்பதெல்லாம் அவர்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் இல்லை அப்படிங்கிறது பார்க்கிறோம். என்ன காரணம்னா திமுக அரசாங்கத்திற்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இது இது போன்ற ஒரு ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் வந்து கவனம் கொடுத்து பார்த்து கொண்டிருப்பது அவருக்கு நேரம் கிடையாது அப்படிங்கிறது நம்மை தற் அடுத்தடுத்து நாம் விசாரணை மேற்கொண்ட போது நமக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளங்கோ மற்றும் நாகலிங்கத்திற்கு வந்து துணையாக இருக்கக்கூடியது, அரசுக்கும் இவர்களுக்கும் பாலமாக இருந்து கொண்டு ஒட்டுமொத்தமான இந்த குழப்பங்களுக்கெல்லாம் காரணமாகவும் இந்த அடம்பிடித்தலுக்கு காரணமாகவும் அரசு அதிகாரங்களை வந்து இந்த அளவுக்கு பயன்படுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் என்று கருதப்பட்ட மதிப்பிற்குரிய திரு ஜெயராஜமூர்த்தி ஐயா அவர்கள், அதாவது திருமதி துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் அவர்கள், கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாகவே எமக்கும் அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற அந்த தனிப்பட்ட லெட்டர் பேட் சங்கத்திற்கும் தொடர்பு இல்லை, அதே போல இந்த சர்வதேச மையத்திற்கும் எமக்கும் தொடர்பில்லை என்று வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. ஆக அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டு இதனுடைய தொடர்பை துண்டித்துக் கொண்டு விட்டார். அதாவது வந்து அறிவிப்பின் மூலமாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் அவர் வந்து அறிவிப்பாக வெளியிட்டார்னு பார்க்கிறோம். அப்ப வேற யார் அங்க இருக்கிறாங்க? சேகர் பாபு அவர்களை பொறுத்த சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், அவங்க ஒரு அந்த அவருடைய டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு பணியை எடுத்திருக்கிறது, அதில் வரக்கூடிய எதிர்ப்புகளை நம்ம வந்து பார்த்ததை கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருக்கார். ஆனால் உண்மையிலேயே இந்து சமய அறநிலையத்துறை வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் மிக பக்குவத்தோடு இதில் நடந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இதை வந்து எதிர்ப்பவர்கள் என்ன அடிப்படையில் எதிர்க்கிறாங்க என்று அவர்களை அழைத்து கூட இதுவரை பேச கிடையாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பவர்களை எல்லாம் இவ்வாறு எதிர்ப்பவர்களை எல்லாம் ஏதோ வந்து ஒன்று ரெண்டு பேர் எதிர்க்கிறாங்க, அது அரசியல் ரீதியாக எதிர்க்கிறது எதிர்ப்பதை போல அவரே கூறியிருப்பது வந்து தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு இதை கையாண்ட விதம் ஒரு மாநிலத்தினுடைய எல்லா மக்களுக்குமான அமைச்சர் என்கிற அந்த பக்குவத்தில் இல்லாமல் திமுக மாவட்ட செயலாளரை போல அவர் சிந்தித்திருப்பதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு பிழையாக இதுல வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபெயிலியர் ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். குறிப்பாக வடலூர் சர்வதேச மையத்தை பொறுத்தவரையிலும் ஒரு அனைத்து மக்களுக்குமான அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள் இப்படி ஒரு தம்முடைய திட்டத்திற்கு, தமது அரசாங்கம் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு நூறு கோடி ரூபாய் திட்டத்திற்கு எதிர்ப்பு வருகிறது என்றால் எதிர்ப்பு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து பொறுப்பற்றவர்கள் அல்ல. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் தமிழ் தேசிய அமைப்புகளும் சன்மார்க்க சங்கத்தவர்களும் சாதுக்களும் அதே போல பார்வதிபுரம் மக்களும் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் கொடுத்த பார்வதிபுரம் மக்களும் வள்ளல் பெருமானாரை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட சமூகத்திலே மதிப்புடையவர்கள் அனைவருமே கூறக்கூடிய இந்த கூற்றையெல்லாம் அவர்கள் வந்து புறந்தள்ளிவிட்டு அதை ஏதோ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் போல அவர் கையாளுவதும் அதே போல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கையாளுவதும் இது திமுக அரசினுடைய கையாலாகதத்தனத்தையும் அவர்களுடைய தோல்வியையுமே காண்பிக்கிறது. அவர்கள் பொறுப்பற்ற முறையில் உண்மையில நடந்திருக்கிறது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் அதே போல அந்த மாவட்ட சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சரும் தான். என்ன காரணம், அவர்கள் அமைச்சர்கள் என்கிற பொறுப்பில் அமர்ந்து கொண்டு இவ்வாறு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களையும் அழைத்து ஆதரவு தெரிவிப்பவர்களையும் அழைத்து இரு தரப்பிற்கும் இருக்கக்கூடிய என்ன என்று அவர்கள் வந்து கே விவரங்கள் கேட்டு எந்த அடிப்படையில் நீங்க இதை வேண்டான்னு சொல்றீங்க என்று அவர்கள் முழுவதுமாக கேட்டறிந்து அதன் அடிப்படையில் அரசாங்கம் செயல்பட்டிருக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. வாக்கு வாக்கு பதிவு செய்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், அதனுடைய அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபுவும் அதே போல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இந்த செயலை செய்வதை விடுத்து அவர்கள் மௌனம் காப்பதும் எந்த விளைவுகளையும் எதிர்கொண்டு நாங்கள் வந்து கட்ட தயார் என்று ஒரு குழாயடி சண்டையை போல அவர் வந்து பதிலளித்திருப்பது மாதிரி அவருடைய பொறுப்பற்ற செயலைத்தான் காட்டுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இத்தகைய நிலையில ஏற்கனவே ஜெயராஜமூர்த்தி இதுல இருந்து ஒதுங்கி இருக்கார். சேகர் பாபு அவர்கள் இன்று வரை நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்புமிக்க அமைச்சராக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் என்ன தெரிவிக்கிறாங்க? இத்தனை அறிக்கைகள் விட்டுருக்காங்க, இத்தனை போராட்டம் பண்றாங்க, இத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, வழக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு, இப்பவாவது நம்ம அழைத்து பேச வேண்டும் என்கிற எண்ணம் சிறிதளவும் இல்லாத அளவுக்கு பொறுப்பற்றவராக இருக்கிறார். தன்னுடைய அமைச்சர் பதவியிலிருந்து அவர் வந்து இதை செய்திருக்கிறது செய்திருப்பது என்பது வந்து அந்த பதவிக்கு தகுதி இல்லாத ஒரு பொறுப்பற்ற தொடர்பில்லாத செயலை செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம பகிரங்கமாகவே சொல்லலாம். என்னன்னா, ஒரு அமைச்சர் என்பவர் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர். அவர் அழைத்து பேசியிருக்குன்னு அழைத்து பேசி இதற்கு தீர்வு கண்டிருக்க வேண்டும். மாறாக இதை வந்து அப்படியே வந்து இருதரப்பாக அதை கனன்று எரிந்து கொண்டே இருக்குமாறு அவர் அமைதி காத்து பார்த்து கொண்டிருப்பது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அமைச்சர் பதவிக்கு அழகல்ல அப்படிங்கிற பதிவை முதல்ல நம்ம இங்க வந்து பதிவு செய்ய வேண்டிய ஒரு மிக அவசியமா ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர் என்கிற அடிப்படையில இதை நாம் கூற வேண்டிய அவசியமா இருக்கு. இந்த அளவுக்கு இதை வளர்த்து விட்டதற்கு அவ அமைச்சரையே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இருதரப்பு மக்களையும் அழைத்து, குறிப்பாக எதிர்ப்பவர்களை அழைத்து பேசாமல் தடுத்திருப்பது யாராக இருக்க முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய இந்து சமய அறநிலையத்துறை இந்த சர்வதேச மையம் தொடர்பாக வெளியிடக்கூடிய எல்லா அறிக்கைகளுமே, அதே போல தமிழ்நாடு அரசினுடைய அரசு வழக்கறிஞர் கூறக்கூடிய அந்த வாதங்களுமே, அதே போல இந்த கட்டுமான ஆதரவாளர்கள் என்று இருக்கக்கூடிய எல்லாம் பேசக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த இளங்கோவினுடைய ஸ்கிரிப்டை தான் பேசுறாங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு தெள்ள தெளிவான தொடர்ந்து ஐந்து மாத காலமா பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு எழுத்துக்கள் ஒவ்வொரு சொற்கள் மூலமா பார்க்கும் பொழுது இன்று நீதிமன்றத்துல வந்து வாதாடக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் கூட வந்து அப்படியே இந்த இளங்கோவுடைய ஸ்கிரிப்டை தான் பயன்படுத்துறார். சுகி சிவம் ஒரு பிரபலமான பேச்சாளர், அவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த சர்வதேச மையத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதை போல பேசினார். அவர் வந்து எந்த ஸ்கிரிப்ட் பேசினார்னா இதே இளங்கோ ஸ்கிரிப்டை தான் பேசினார். ஸோ இளங்கோ என்கிற ஒருவர் தொடக்கத்திலிருந்து முன்னுக்கு பின் முரணாக வள்ளலார் சொல்லாததெல்லாம் வள்ளலார் சொன்னதையும் வள்ளலார் சொன்னதையெல்லாம் மாற்றி பிதற்றி அதை திரித்து வந்து கூறிக்கொண்டு பொய்யான தகவலை கூறிக்கொண்டு இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிய அந்த ஸ்கிரிப்டை தான் என்று தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞர்களும் இந்து சமய அறநிலையத்துறையும் சுகிசிவம் போன்ற ஆதரவாளர்களும் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. இவர்கள் எல்லாருமே என்று சொல்லக்கூடியது இந்த கட்டுமான ஆதரவாளர் இருக்கக்கூடிய இந்த சிலர் என்று இருக்கக்கூடிய இந்த எல்லோருமே அதைத்தான் பேசிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஆக இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர், அனைத்து சாதி மதங்களுக்கும் வந்து அப்பாற்பட்டவர். அவருடைய ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி கட்டுமானத்தை வந்து கட்டுவதற்காக ஒரு திட்டம் முன்வைக்கப்படுகிறது என்பது அதுக்கு உள்ளுக்குள்ள கட்டாதீங்க என்று பெரும்பான்மையான மக்கள் கூறும் பொழுது அதை செவிமடுக்காமல் நாங்கள் கட்டிதான் தீருவோம் என்று அடம்பிடிக்கக்கூடிய அளவிற்கு அரசாங்கத்தை மாற்றி வைத்து அரசாங்கத்தை திசை திருப்பி, அது குறிப்பாக திமுக அரசிற்கு இந்த வள்ளலார் இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அவப்பெயரையும் கெட்ட பெயரையும் வரலாற்றில் மிகப்பெரிய இழுக்கையும் வந்து கருப்பு குழு கருப்பு புள்ளியும் ஏற்படுத்தியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளங்கோவும் நாகலிங்கமா தான் இருக்காங்க. இதை இவர்கள் மறைப்பதற்காக என்ன பண்றாங்கன்னா இளங்கோவையும் நாகலிங்கத்தினுடைய தவறை சுட்டிக்காட்டும் போதெல்லாம் இவர்கள் வந்து இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நாம் பேசுகிறோம், இந்த திமுகவுக்கு எதிராக நாம் பேசுகிறோம், முதலமைச்சருக்கு எதிராக பேசுகிறோம் என்று ஒரு ஒரு மாய்மால வந்து நடிப்பு நடித்து இவர்கள் வந்து நயவஞ்சக குள்ளநரிகள் போல செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நான் மட்டும் சொல்லல, அனைத்து சன்மார்க்க சங்கங்களும், அதாவது குறிப்பாக இதுவரையிலும் இவருடைய செயல்பாட்டை பார்த்த அத்தனை பேருமே நம்மிடம் சொன்ன ஒன்றாக இருக்கிறது. ஆக அரசாங்கத்தை வந்து மிக தவறான வழியில் நடத்தி இந்த வள்ளலார் சர்வதேச மையத்திலும் அதில் அரசாங்கத்திற்கு தவறான தகவலை கொடுத்து மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர், அதே போல துணை கண்காணிப்பாளர், காவல்துறையினர் என இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் என அனைவருக்குமே நீங்க தவறான தகவலை கொடுத்து ஒட்டுமொத்தமாக இவர்கள் அவர்களையெல்லாம் இந்த சர்வதேச மையம் பெருவெளிக்குள் அமைக்காமல் வெளியே கட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அனைவர் மீதும் திருப்பி விட்டு இப்படிப்பட்ட ஒரு நயவஞ்சகமான செயலை செய்து கொண்டிருப்பவர்கள் நீண்ட காலத்திற்கு இது நிலைக்காது. அது வேற விஷயம். ஏன்னா எப்படி இருந்தாலும் இந்த பொய்களை எல்லாம் அரசு எந்திரமும் அரசு அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் அதே போல வந்து தமிழ்நாடு அரசும் கண்டுபிடிப்பதற்கு நீண்ட நாள் பிடிக்காது. அப்பொழுது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் வந்து முடிந்தவரை இவர்கள் எதிர்ப்பை தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ பார்வதிபுரத்தில் நான் பிறந்திருக்க வேண்டும், பார்வதிபுரம் மக்களுக்கு நான் பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த நாகலிங்கம் இதே பார்வதிபுரம் மக்கள் மீது பிணையில் வெளி வெளிவர முடியாத வழக்குகள் இருபது பேர் மீது வழக்கும் நூற்றி இருபத்தோரு பேர் மீது வந்து பொதுவான வழக்குகளும் தொடுக்கப்பட்ட போது வாயை மூடி கிடந்தது ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? இப்படி முதலை கண்ணீர் நீலி கண்ணீர் வடிக்கக்கூடிய நாகலிங்கத்தினுடைய இந்த நயவஞ்சகம் தற்பொழுது முழுமையாக இன்று வெளிப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக பார்வதிபுரம் மக்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக எங்கே பார்வதிபுரம் மக்கள் தன் மீது தன்னுடைய கோபத்தை காட்டி விடுவார்கள் என்பதற்காக மாவட்ட காவல் கண்காணி கண்காணிப்பாளரிடம் போய் அங்கேயும் இவர்கள் முதலை கண்ணீர் வடித்து எமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் வந்து நடித்து பாதுகாப்பை வைத்துக் கொண்டு இன்று இவர்கள் ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் என்கிற பெயரில் ஒரு நாடகம் ஆடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அத்தனை சன்மார்க்கர்களுமே அவர்கள் பார்த்து நம்மோடு பகிர்ந்து கொண்ட தகவலா இருக்கு. இப்போ பார்வதிபுரம் மக்களை துண்டித்து விடுவது, பார்வதிபுரம் மக்களை காட்டுமிராண்டிகள் போல சித்தரிப்பது, பார்வதிபுரம் மக்களை வந்து அந்த தானம் கொடுத்த விவரங்களை எல்லாம் அந்த நூலிலிருந்து விலக்கி விடுவது, ஞான சபையில வந்து பெருசா ஒன்றும் கிடையாது, அங்க வந்து தாராளமா கட்டுமானம் கட்டலாம் என்பதை போல பொய் பரப்புரைகள் செய்வது, அதே போல சித்தி வளாகத்துல தானே வள்ளல் பெருமானார் வந்து இறைவர் வந்து வள்ளல் பெருமானார் கலந்தார், ஞான சபையில ஒன்றும் நடக்கல என்று சொல்வது, ஞானசபையை சுற்றி வந்து குப்பை கூலங்கள் இருக்கின்றன, தர்மசாலை சரியாக இயங்காமல் இருக்கின்றன, இதற்குத்தான் சர்வதேச மையம் வேண்டும் என்கிறோம் என்று சொல்வது. உலகத்துல அன்றாட நடவடிக்கைகள் இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கோவில்களை மிகச் சிறப்பாக பராமரித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்து சமய அறநிலையத்தினுடைய கண்காணிப்பிலும் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் உள்ள வடலூர் தெய்வ நிலையத்தை வந்து அதை சுற்றுப்புறத்தை வந்து சுற்றுச்சுவர் கட்டி அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு அந்த இந்து சமய அறநிலையத்தினுடைய இஓ என்று இருக்கக்கூடிய செயல் அலுவலரான ராஜா சரவணகுமாருக்கு இருக்கிறது. இப்பொழுது இவர்கள் என்ன சொல்றாங்க, தர்மசாலை வந்து பாத்தீங்கன்னா இடைஞ்சலா இருக்கு, அங்கே சாராய பாட்டில் கிடக்கிறது, குப்பை கொட்டுகிறார்கள், அங்கே வந்து பாலியல் தொழில் நடக்கிறது என்றெல்லாம் இவர்கள் வந்து அந்த குற்றச்சாட்டை சொல்வது இந்து சமய அறநிலையத்தினுடைய அந்த இஓ செயல் அலுவலர் வந்து செயல்படாத கையாலாகாத அலுவலர் என்பதைத்தான் இவர்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்று வரை இந்து சமய அறநிலையத்துறையோ அல்ல இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரோ புரிந்து கொள்ளாமல் இருப்பது இவர்கள் நாகலிங்கமும் இளங்கோவும் இந்து சமய அறநிலையத்துறையை எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி வடலூர்ல வந்து இந்து சமய அறநிலையத்துறை ஒட்டுமொத்தமாக செயல்பாடு இல்லாமல் கிடக்கு, இதன் காரணமாகத்தான் நாம் அங்கே சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்கிற இந்த பேய்க்கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல பார்வதிபுரம் மக்களை முற்றாக அவர்களை வந்து ஒரு ஒரு தீண்டத்தகாதவர்கள் போல இவர்கள் தொடர்ந்து வந்து பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. வள்ளலார் அந்த இடத்தை வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் வாங்கினார் என்பதை போல இவர்கள் தரப்பில் ஒரு குரல் பதிவு வெளியிடப்பட்டு கடைசியில் ஐயோ நான்லாம் சொல்லலை என்று நடிக்க வைத்து இவர் நடிப்பதற்கு நடிப்பதற்கு வரைக்கும் இவங்க போயிட்டாங்கன்னு பார்க்கிறோம். இப்போ சாதுக்களையும் இவர்கள் வந்து சீண்டி பார்த்திருக்கிறார்கள். சாதுக்கள் என்பவர்களை ஏதோ வந்து அவர்கள் வந்து ஆதரவற்றவர்கள் போலவும் ஏதோ பிச்சைக்காரர்கள் போல நான் மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிறேன் போய் பரப்புரை செய்ய என்று சொல்லக்கூடிய பரப்புரை ஏஜென்ட்டுகள் போலவும் இவர்களை சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் போல இந்த நாகலிங்கம் கருதி இருப்பதிலிருந்து சன்மார்க்கத்தை பற்றி இவர்களுடைய புரிதல் எவ்வளவு கேவலமானது, மட்டகரமானது என்பது இன்று வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது.
என் கனவெல்லாம் நிறைய ஒவ்வொரு ஊருக்கு இப்ப கிறிஸ்துவ அமைப்பு என்ன செய்யுது பாருங்க, தெருமுனை பிரச்சாரம் செய்யறாங்களா இல்லைங்களா? அது மாதிரி சாதுக்கள் தன்னை அர்ப்பணிச்சு அவங்க இன்னும் சொல்றேன், சாதுக்களை தத்து எடுத்துக்கிறோம். தலைமை சங்கம் தலைமை சங்கம் தத்து எடுத்துக்குது. இருபது சாதுகளுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் செலவு கொடுக்க தயார் நான். ரைட்டுங்களா? இருபது பேர் அவங்களுக்கு ஒரு வாகனம் வச்சிருக்கேன் ரெடியா, சுத்த சன்மார்க்க பிரச்சார வாகனம்னு வாங்கி வச்சிருக்கேன். நானும் கூப்பிட்டு பாக்குறேன், ஒரு சாதும் வர மாட்டேங்கிறாங்க. வந்தா நாலு நாள்ல போயிடுறாங்க, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. புரியுதா இல்லைங்களா? அதெல்லாம் மறந்து இனம் இதெல்லாம் கடந்து மனதை அடக்கி உண்மையான சாதுக்களா மாறி சுத்த சன்மார்க்க பயணம் ஒன்று செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் போய் பிரச்சாரம் செய்ய வேண்டும்.
அங்கே ஆதரவற்று அன்றாட உணவுக்காக அங்கே தங்கியிருக்கக்கூடிய ஆதரவற்ற வயதான முதியவர்களை எல்லாம் பிச்சைக்காரர்கள் என்று கொச்சைப்படுத்தியவர் தான் இந்த நாகலிங்கம். அதை பிச்சைக்காரர் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அவர் வந்து வார்த்தையை மாத்திட்டார். அவருடைய ஒரு உரையிலே நம்ம கேட்டோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சுகி சிவத்தை வைத்து அந்த யாசகம் கேட்பவர்கள் என்று பரப்புரை செய்யறாங்க. ஆக அங்கே வந்து ஆதரவாக உணவுக்காக ஆதரவற்றவர்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கு வழிமுறை செய்து தருவதை விடுத்து அவர்களை பிச்சைக்காரர்கள் என்பதை போலும் யாசகம் கேட்பவர்கள் என்பதை போலும் கொச்சைப்படுத்துவது, பார்வதிபுரம் மக்களை வந்து காட்டு மிராண்டிகள் என்று சித்தரிப்பது, அதே போல சாதி அடிப்படையில் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று சொல்வது, அதே போல இந்த சமரச சத்துவ சன்மார்க்க சங்கத்துக்குள் இந்த பிளவை ஏற்படுத்தி அங்கே பெருவெளிக்குள் வந்து இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமானம் கட்ட வேண்டும் என்று அடம்பிடிக்கக்கூடிய இந்த செயலை நிறுத்திவிட்டு வெளியில கட்டுங்க என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள், அரசியல் தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், அதே போல சமூக ஆர்வலர்கள் எல்லாம் இவர்கள் ஒரு கட்சி ரீதியாக செயல்படுகிறார்கள், திமுக அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று ஒரு வதந்தியை பரப்புவது, இப்பொழுது சாதுக்களையும் கொச்சைப்படுத்தி சாதுக்களையும் இவர்களுக்கு மாத சம்பளத்திற்கு அமர்த்திக் கொள்கிறேன் என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் மட்டகரமாக இறங்கி இருக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இந்த வடலூர் சத்திய சன்மார்க்க தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இன்னும் அந்த தலைமை தலைமைச் சங்க நிர்வாகத்தில் இருந்து கொண்டு வாளா இருப்பது, அமைதி காப்பது, உண்மையிலே வந்து இவர்களை போன்றவர்கள் பேசுவதற்கு மேடை அமைத்துக் கொடுப்பதற்குத்தான் சமம். அதைத்தான் கொம்பு சீவி விட்டு மேடை அமைத்துக் கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தலைமைச் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் என்று தான் நாம் குற்றம் சாட்ட வேண்டியிருக்கிறது. நாம் கடந்த காணொலியிலே சொல்லியிருந்தோம், உடனடியாக இந்த நிர்வாகிகள் எல்லாம் இணைந்து செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி வள்ளல் பெருமானாருக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இளங்கோ, அதே போல நாகலிங்கம், வெற்றிவேல், அந்த நஞ்சுண்டன் ஆகிய இந்த இவர்களையெல்லாம் முதல்ல வந்து தூக்கி வெளியில வீசும் வரையிலும் இந்த சன்மார்க்க சங்கம் என்கிற இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்பது ஒரு உருப்படாத சங்கமாகத்தான் இருக்க போகிறது. இவ்வாறு தொடர்ந்து இவர்கள் நாகலிங்கம் செய்யக்கூடிய அத்தனை பிழைகளுமே வந்து அந்த சங்க நிர்வாகிகளுக்கும் அவர்களுடைய பாவக்கணக்கிலும் சேரும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசை எவ்வளவு வந்து வெற்றி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வெற்றி செஞ்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியது இந்த இளங்கோவும் நாகலிங்கம் தான். இப்பொழுது சாதுக்களையும் இவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்காங்க. இவர்களுடைய பின்னணி எல்லாம் விரைவில் அடுத்தடுத்து வெளிவரப்போகுது. இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பேர் தான் ஒட்டுமொத்தமாக தங்கள் சுயநலத்திற்காக ஏதோ தாங்கள் வந்து முழுக்க முழுக்க வள்ளல் பெருமானுடைய பிரதிநிதிகள் போலவும் தங்களுக்கு நான்கே நான்கு சங்கங்களை இவர்கள் வந்து வெற்றிவேல் ஒரு சங்கம் வச்சிருக்காரு, அடுத்து வந்து நாகலிங்கம் ஒரு சங்கம் வச்சிருக்காரு, சென்னரி தண்டபாணி ஒரு சங்கம் வச்சிருக்காரு, இன்னொருத்தர் ஒரு காஞ்சிபுரத்திலேயே எங்கேயோ சங்கம் வச்சிருக்காங்க. மொத்தமே நான்கு சங்கத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள் வந்து எல்லாமே இவர் இந்த நான்கு பேருடைய சங்கங்கள் தான். இதுதான் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய சங்கங்கள் போல இவர்கள் வந்து கற்பனை செய்து கொண்டு இவர்கள் வெளியே ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஆக இவர்களுடைய சாயம் படிப்படியாக வெளுத்து வருகிறது என்று சாதுக்களையும் இவர்கள் வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதன் மூலமாக இவர்கள் சன்மார்க்க உலகத்திற்கே தகுதியற்றவர்கள் என்பது முழுவதுமாக அவர்களுடைய வாயிலே வந்திருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்கள் இன்னும் இவர்களை அம்பலப்படுத்தும், காலம் அம்பலப்படுத்தும், நாட்கள் அம்பலப்படுத்தும். அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அம்பலப்படுத்துவார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அம்பலப்படுத்துவார் என்பதைத்தான் ஒவ்வொருவரும் குமுறலோடு நம்மிடம் சொன்னார்கள். இவற்றையெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை இடுகிறோம். எதற்காக இவர்கள் உள்ளேயே கட்டிக்கொண்டு அங்கே சர்வதேச மையத்தை கட்ட வேண்டும் என்று அடம்பிடிக்கிறார்கள், ஏன் துள்ளி குதிக்கிறார்கள்? இப்படி அடம்பிடித்து துள்ளி குதிப்பதில் இரண்டு இதயங்கள் தான் அதிகமாக வந்து பல்ஸ் ரேட்டில் குதித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று இளங்கோவின் இதயம், இன்னொன்று நாகலிங்கத்தினுடைய இதயம். இதனுடைய பின்னணி என்ன என்பதை முழுவதுமாக நிறைய ஊடகங்களில் வெளிவரப்போகிறது. காத்திருங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.